அது முன்னாடி நீங்க வந்து நான் பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கம்பெனிலேருந்து வெளில வந்திருப்பீங்க இல்லையா? இப்ப நீங்க போனாலும் அதே எம்ப்ளாயீஸ், அதே ஃபிரெண்ட்ஸ் உள்ள இருப்பாங்க. இப்ப உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு அவங்கள ஃபேஸ் பண்றது?
ரொம்ப கஷ்டம். ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க. ஆனால் அந்த நீயா நானாவில் பேசுனனால அதை மட்டுமே பா சொல்லிட்டு இருக்காங்க, நல்லா பேசுனேன் நல்லா பேசுனேன் எல்லாரும் சொல்கிறாங்க தவிர இது இந்த பிஸ்னஸ் அப்படியே விட்டுட்டாங்க. ஒருவேளை அதெல்லாம் பேசாமல் நான் போயிருந்தேன்னா டேமேஜ் தான் போட்டு நம்மளை ஒரு மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருப்பாங்க, ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்திருக்கும்.
ஓ!
எல்லாரும் பண்ணியிருக்க போகிறதில்ல, ஒரு சிலர் பண்ணியிருப்பாங்க. இப்போ என் மேனேஜரே கேட்குறாரு, பிஸ்னஸ்ன்னு தானே போனேன், ஏன் வர, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் ஏமாந்துட்டேன்னு சொல்ல முடியாது, நான் எதை ஏதோ சொல்லி சமாளித்தேன். அப்புறம் இதை பார்த்துட்டு ஓ இதான் பிரச்சனையாடா, சரிவா நான் பார்த்துறேன்னு சொல்லி.
ஓ! neeya naana பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இப்ப நீங்க வேலைக்கு போயிருக்காங்களா?
இல்லை, அது முன்னாடியே கிடச்சிச்சு வேலை.
ஆ.
அப்புறம் சொன்னார், ஓ இதான் பிரச்சனையாடா, நீ சொல்லலையே,
ஓகே. பிரச்சனையா அப்படின்னு. இப்ப உங்க ஒய்ஃப் இவங்கலாம் இப்போ என்ன ஃபீல் பண்றாங்க?
திரும்ப பிஸ்னஸ்ன்னு ஒன்று வந்துடாது, வேலையிலே இருன்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
அவங்களும் உங்க கூட கடையில வந்து ஒ ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க.
கடையிலையும் பண்ணுவாங்க, வீட்டில் இருந்து வீட்டிலேருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சிலதெல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் வீட்டில் பண்ணிட்டு வந்துடுவோம், அந்த மாதிரி அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
அம்மா அப்பா கடைக்கு வந்துடுவாங்க. எங்கள் அம்மா தான் வாழைப்பூ வடை போடுவாங்க, அவங்க நல்லா போடுவாங்க. அது கொஞ்சம் நல்லா போச்சு எங்களுக்கு. சுண்டல்லாம் வீட்டில் செஞ்சு எடுத்துன்னு வந்துடுவோம். பணியாரம் மட்டும் அங்கே செய்வோம்.
ம், ம்.
அந்த அந்த மூணு ஸ்நாக்ஸ் மட்டும்தாங்க என் கடையில் ஓடிச்சு. இந்த டீ காஃபின்னு ஒன்று சும்மா இருக்கும். அந்த பாய்லர், எலக்ட்ரிக் பாய்லரை கரண்ட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு அது பாட்டுன்னு சும்மா கிடக்கும்.
ஓ!
நான் எடுத்த ஒரே ஒரு மிஸ்டேக் அந்த ஃப்ரான்ச்சைசி அணுகுனது தான்.
ஒரு தப்பான டிசிஷன்னால வந்து
டெசிஷன், தப்பான டெசிஷன் தான். பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ் தான், கருப்பட்டி காஃபி ஷாப்னு நல்ல பிஸ்னஸ் தான், நல்லா போகும். அது லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா போகும். இந்த ஃப்ரான்ச்சைசி மூலமாக நீங்கள் போனீங்கன்னா கஷ்டம். ஒரே கம்பெனி தாங்க இருக்குது. அந்த ஒரு கம்பெனி ஒரு கன்சல்டன்சி, ஒருத்தர் ஒரு பிராண்ட் பிராண்ட் எங்கேயாவது கிரியேட் பண்ணிடுறாங்க. நான் எடுத்த பிராண்டுக்கு ஓன் ஷாப் கிடையாது, அது ஒரு பேப்பர் பேஸ்டு பிராண்டு, அது பேப்பர் ஒர்க் பண்ணுற பிராண்டு. அவங்க போயிட்டு அந்த பிராண்டை மட்டும் கிரியேட் பண்ணிவிட்டு வெளியில் ப்ரொமோட் பண்ணுறாங்க. சப்போர்ட்டுக்கு அந்த கன்சல்டன்சி கூட டைப் பண்ணியிருக்காங்க. அந்த கன்சல்டன்சி ஒரு நாலஞ்சு வெண்டார்ஸ் வச்சுருக்காங்க. அது மூலமாக கடையை ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. இவங்க இந்த பேப்பர் பிராண்டு, இந்த பேப்பர் பேஸ்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்களே, இவங்க எந்த கிரவுண்ட் ஒர்க்கோ அனலைஸோ எஸ்ஓபி எதுவும் கிடையாது.
இந்த பிசினஸ் மட்டும் நல்லா போயிருந்ததுன்னா, உங்க லைஃப் எப்படி மாறியிருக்கும்?
ஒன்றும் என்ன மாதிரி இருக்கும், நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், இதில் ஜெயிச்சிட்டேன்ற ஒரு பேர் இருந்திருக்கும், அவ்வளோதான். பரவாயில்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் இதை கொண்டு போயிட்டான் பரவாயில்லன்ற பேர் கிடச்சிருக்கும்.
ம்.
இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணேன், ஏமாந்துட்டான், தோத்துட்டான், ஃபெயிலியூர் அப்படின்ற பேரோடு இருக்கிறேன். அதான், வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருந்திருக்காது.
ஓகே.
ஒரு வருமானம் அங்கே வாங்கின சம்பளம் இங்கே வருமானமாக கிடச்சிருக்கும். கிடச்சிருந்ததுன்னா நான் அப்படியே ரன் பண்ணிட்டு போயிட்டுருப்பேன். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிருக்கும் நான் அதை ஸ்டேபிள் ஆகிறதுக்கு. ஆளுங்கெல்லாம் போட்டு நான் உட்காந்து இந்த பிஸ்னஸை பார்க்கறதுக்குன்னு கொஞ்சம் ஒரு மூணு வருஷம் டைம் இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணும். இதில் இந்த மூணு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் ஆகும் நம்ம ஸ்டேபிள் ஆகுதுன்றதுலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே யோசிச்சுட்டு தான் வந்தேன்.
ம்.
அது தெரியும் எனக்கு. ஆனால் நம்ம ஃப்ரான்ச்சைஸி கிட்ட காசு கொடு கொடுக்காம இருந்திருந்தா நான் ஒரு மூணு லட்ச ரூபாயில ஸ்டார்ட் பண்ண வேண்டிய பிஸ்னஸ் இது.
ஓ! ஓகே.
அவ்வளோ பெரிய கடையை நான் எடுத்துருக்க மாட்டேன், அவ்வளோ காசே இருக்காது.
பதினேழு லட்சம் ஆயிடுச்சு அது.
மூணே லட்சம் அட்வான்ஸ் முதல்ல கொண்டு சேர்த்து இன்டீரியர் ஒர்க்குன்னு ஒன்று தேவையில்லைங்க. டீ காஃபிக்கு என்னத்துக்கு இன்டீரியர் ஒர்க் எதுவுமே தேவையில்லை, ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன் அதை.
இது எல்லாம் உங்களுக்கு இந்த அனுபவம் வழியா தான் கிடைச்சிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய கடைங்களுக்கு போனேன். பெரிய பெரிய
ஆனா இத சரி பண்ணிட்டு உங்களால ஏன் இன்னொரு கடை ஆரம்பிக்கணும்னு தோணலையா? ஆ.
தோணலை, இதில் ஏமாந்தாச்சு. திரும்ப நான் அதான் சொன்னேனே, இப்போ நான் இருந்த கடையிலேயே வந்து ஓரளவுக்கு எனக்கு கஸ்டமர் கிடச்சிட்டாங்க. ஒரு ஒரு லட்ச ரூபாய் இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் கூட, ஏன்னா எனக்கு சக்கரை வாங்குறதோட காசு இல்லை. சக்கரை எவ்வளோ, ஒரு கிலோ நாட்டு சக்கரை ஒரு கிலோ அறுபது ரூபா. அந்த அறுபது ரூபா சக்கரை வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா நான் எப்படி அதை ரன் பண்ணுறது? திரும்ப நான் அந்த தொழிலை நான் ஏன் எடுக்கணும்? அவ்வளோதான், நான் விழுந்துட்டேன்ல, லாஸ் ஆயிடுச்சு, ஜீரோவுக்கு வந்துட்டேன். திரும்ப அதை எடுத்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. திரும்ப அது நம்மளை ஜீரோவுக்கு கொண்டு போயிடுச்சுன்னா திரும்ப அது எவ்வளோ கஷ்டம். அதனால் வேணாம், பத்து லட்சம் போச்சா போட்டோன்னு க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ஸோ இப்ப இனிமேல் பிசினஸ் பண்ற ஐடியா வந்து ஆ.
பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்குது. திரும்ப போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி இதுக்கப்புறம் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அது ஒரு சர்வீஸ் பேஸ்டு பிஸ்னஸாக இருக்கும். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணனா அவ்வளோதானே தவிர வேலையை விட்டுட்டு வந்துலாம் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
இப்போ உங்களுக்கு ஊருக்கு போணும், ஃபேமிலிய வந்து இதுவா வச்சிருக்கணும் இல்லல்ல?
இதுக்கு மேலே வழியே கிடையாது. ஊரெல்லாம் மறந்துட வேண்டியதுதான். பெங்களூரில் தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது.
பட் இது உங்க லைஃபே மாத்திருச்சு இல்லையா? அது ரொம்ப கஷ்டமா இல்லையா உங்களுக்கு?
ஆமாம், திரும்ப எடுத்துன்னு போயிட்டு பழையபடியே தள்ளி விட்டுச்சு லைஃபு. ஃபினான்ஷியலாக ரொம்ப கொஞ்சம் பின்னாடி போயிட்டோம், ரொம்ப கஷ்டம் தான். அதுக்கப்புறம் நான் கடன் அடைக்கணும், இதுக்கடுத்து நான் குழந்தைய ஸ்கூல் சேர்க்கணும், அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும். நான் வேலையை பிடிச்சிக்கிட்டே ஆகணும், தக்க வச்சுக்கிட்டே ஆகணும். நான் திரும்ப பிஸ்னஸ்ன்னு யோசிக்க முடியாது. என்னதான் நான் ஒரு பிஸ்னஸ்ன்னு ஏதாவது ஒரு புதுசாக இன்னோவேட்டிவாக யோசிச்சா கூட அதை நான் பண்ண முடியாது, ஒரு பயம் இருக்கும்.
ம்.
இந்த வருஷம் என் குழந்தைய ஸ்கூல் சேர்த்துருக்கணும் நான். என்கிட்ட காசு இல்லாதனால நான் சேர்க்கலை, விட்டுட்டேன். அடுத்த வருஷம் தான் அடுத்த வருஷம் சேர்க்க போகிறேன்.
ஓ!
ஒன்றும் பண்ண பண்ண முடியல என்னால். ஸ்கூல் சே ஸ்கூல்லாம் போய் விசாரிக்கிறேன், சரி கடன் வாங்கியா சேர்த்துருவோம், எப்படியும் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் சேர்க்குறேன்.
ஆ.
ஆனால் ஸ்கூல் சேர்க்க முடியல, அடுத்த வருஷம் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடையில் அட்வான்ஸ் கொடுத்தேன் பாருங்க, அஞ்சு லட்ச ரூபா, அது வரும்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். அடுத்த கடையை நான் சேஞ்ச் ஓவர் பண்ணப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஆறு மாதம் டைம் கொடுப்பா எனக்கு, ஏன்னா அவங்க ஹெல்த் இஷ்யூ அதெல்லாம் இருந்தது, அவங்களுக்கும் நம்ம டைம் கொடுத்து தான் ஆகணும். காசு இல்லாதவங்களை போயிட்டு நம்ம தொந்தரவு பண்ண முடியாது. ஒரு ஆறு மாதம் டைம் கொடுன்னு சொன்னதும் முடிஞ்சு போச்சு. நம்மளால் லேக் ஆகிட்டோம், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. குழந்தைய ஸ்கூல் சேர்க்க முடியல, பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல, மேலும் கடை வாங்குறதுக்கு பயமாக இருக்குது. அப்படியே விட்டுட்டு வேலைக்கு போயிட்டேன்.
ஆனா, இப்ப நீங்க இந்த பிசினஸ் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பெங்களூர்ல இருந்தப்ப, வீட்டுக்கு இதெல் இந்த செலவெல்லாம் பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஊருக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையோ இந்த மாரி போயிருப்பீங்க. வெளியில ஒரு சின்ன பர்ச்சேஸ்க்கோ, சினிமாவுக்கோ எதுக்கோ போயிருப்பீங்க. இப்ப எது எதெல்லாம் கட் பண்ணியிருக்கீங்க நீங்க?
எல்லாமே கட் பண்ணிட்டேன். நீங்கள் சொன்ன விஷயம் எல்லாமே கட் பண்ணிட்டேன். ஏன்னா செலவை நான் கம்மி பண்ணணும், அப்போ தான் நான் கடன் அடைக்கணும். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறதோ இல்லை வெளியில் எங்கன்னா சும்மா குழந்தைகளை கூட்டின்னு போகிறதோ அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட முடியாது, சினிமாவுக்கு போக முடியாது. முன்னாடியே கொஞ்சம் போக முடியாதுதான், இப்போ சுத்தமாக போக முடியாது. ஏதாவது அவங்க கேட்டாலும் நம்ம பிடிச்சி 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 பார்க்கணும் நான் காசு.
ஸோ எதெல்லாம் இந்த பிசினஸ் பண்ணலாம், உங்க குடும்பத்துக்கு செய்யலாம்னு ஆசைப்பட்டு ஆரம்பிச்சீங்களோ, அதெல்லாம் செய்ய முடியாம போயிடுச்சு இப்போ.
அம்மா அப்பாவெல்லாம் வயசானவங்க தான், கூட இருந்து பார்த்துக்கலாம்னு நினச்சேன்.
ஆ.
இப்போ அது முடியாது, அவங்க தனியாக தான் இருக்கணும். அங்கே என் தம்பி கூட இருக்கணும், என் தங்கச்சி கூட இருக்கணும். நான் போய் இருந்து எதுவும் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது.
உங்களால சப்போர்ட் பண்ண முடியாது. ஸோ இப்ப இந்த பிரான்சைசி அமௌண்ட் ஒன்றரை லட்ச ரூபாலாம் இல்ல, ஒரு லட்ச ரூபா. அவங்க உங்களுக்கு வந்து ஒரு மூணு நாளைக்கு பதிலா ஒரு ஒரு மாசம் ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாக்குள்ள உங்களுக்கு இந்த கடைய வச்சு குடுத்திருந்தா, இது சக்சஸ் ஆயிருக்கும்.
சக்ஸஸ் ஆகிருக்கும். ஒன்றும் இல்லை, இவங்க இவ்வளோ தூரம் செலவு கூட ஆகட்டும், இந்த மெட்டீரியல் அவங்ககிட்ட வாங்குற மெட்டீரியல் குவாலிட்டியாக இருந்திருந்தாலே எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கும்.
ஓ!
அல்வாவுக்கு நான் சொல்கிறேன், கடையை மூடுற வரைக்கும் எனக்கு அல்வா வந்து ஆளுங்க வந்துட்டு தான் இருந்தாங்க. நான் இப்போ கடையை மூடிட்டு பொருள் எல்லாம் இன்னொருத்தருக்கு விற்கிறேன். ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணி ஆறு லட்சம் ஏழு லட்சம் செலவு பண்ணி வாங்கின பொருள் மொத்தத்தை ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன் ஒருத்தருக்கு. அந்த நேரத்தில் கூட ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, உள்ளே வந்து அல்வா இருக்குதான்னு கேட்குறாங்க, ஒருத்தர் வந்து வாழைப்பூ வடை இருக்குதா, பணியாரம் இருக்குதான்னு கேட்குறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒரு மாதம் கழித்து வந்து நான் காலி பண்ணுறேன், இந்த மந்த் எண்டில் தான் காலி பண்ணேன்.
ம், ம்.
அப்போ கூட வராங்க. அந்த அளவுக்கு அந்த கருப்பட்டின்னு போர்டை பார்க்கும்போது, அல்வா கடைன்னு பார்க்கும்போது நம்பி வராங்க மக்கள். மேலே போர்டு அப்படியே இருக்குது.
ஆனா அப்ப அவங்க இந்த பிரான்சைஸ் குடுக்குறவங்க தெரிஞ்சே தான் இத லாஸ் பண்ண வைக்கிறாங்க, இல்ல லாஸ் ஆக்குறாங்களா?
அது எனக்கு தெரியல, அதான் எனக்கும் தெரியல. தெரிஞ்சே பண்ணுறாங்களா? எங்களால் தான் அவங்களுக்கு பிஸ்னஸ். ஆனால் ஏன் இந்த மாதிரி பொருள் குவாலிட்டி இல்லாமல் தராங்கன்னு எனக்கு தெரியல. ஒன் பாயிண்ட் கான்டாக்டாக ஒரு லேடி தான் இருப்பாங்க. அவங்க ஃபோன் பண்ணி பேசினா நான் கேட்குறேன்னு சொல்லுவாங்க. அப்படி இப்படி போய் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குமே தவிர அது ப்ராப்ளம் ஒன் இயராக சால்வே ஆகலை. இந்த நீங்கள் நிறைய பிராண்ட் இருக்குல்ல, இந்த பிராண்ட் எல்லாமே சென்னையில் ஒரு கம்பெனி, ஒரு கன்சல்டன்சி கம்பெனி மூலமாக தான் ரன் ஆகுது. இவங்க ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணியிருப்பாங்க, எங்கேயாவது ஒரு கடை வச்சுருப்பாங்க, அதை இவங்க கூட டைஅப் பண்ணியிருப்பாங்க, இவங்க ஒரு செட் ஆஃப் வெண்டர்ஸ் வச்சுருப்பாங்க. இதை வச்சு அடுத்தவங்களுக்கு அந்த கடையை கொண்டு போகிறாங்க.
ம், ம். ஆனா நீங்க இவ்வளோ லாஸ் ஆயிட்டீங்க, இவ்வளோ சஃபர் இருக்கு, உங்களுக்கே இவ்வளோ கடன் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி இது வெளியில சொல்லணும். இது இதுக்கப்புறம் இந்த மாரி யாரும் வந்து கஷ்டப்படக்கூடாது. இந்த எண்ணம்
ஏன்னா என்னை வந்து திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாமா, எப்படி போகுது, என்ன போகுதுன்னு கடையை பார்க்குறோம் கேட்குறாங்க நிறைய பேர்.
ஓ! ஓகே.
இப்போ நான் வச்ச இடத்துல ஒருத்தர் வந்து ஒரு இருக்குது, திரும்ப யாரும் போய் விழக்கூடாதுன்னு தான்.
ஓ! இந்த என்கொயரி ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஆ.
இது சொன்னால் வெளியில் அசிங்கன்ற மாதிரி தான் வீட்டில் நினச்சாங்க. ஆனால் திரும்ப யாரும் போய் விழக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொன்னேன். அந்த இன்ஃப்ளூயன்சர் ஒரு ஒருத்தர் வந்து அவுட் ஆஃப் டென்னுக்கு மார்க் கொடுக்குறாரு, கருப்பட்டி காஃபிக்கு நைன் அவுட் ஆஃப் டென் அந்த ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ்னு கொடுக்குறாரு. அதில் ஒருத்தர் போடுறாங்க இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு லாஸ் இந்த கருப்பட்டி காஃபி ஷாப் ஸ்டார்ட் பண்ணி பெரம்பூரில் அப்படின்னு போடுறாங்க. இன்னொருத்தர் அதிலே போடுறாங்க எனக்கும் லாஸு இந்த ஃப்ரான்ச்சைசி எடுத்து கமெண்ட் வந்துடுது.
கீழ கமெண்ட் பண்ணிட்டே வராங்க.
நானும் அதில் கமெண்ட் பண்ணுறேன், எனக்கு பத்து லட்ச ரூபா லாஸு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. வெளியில் ஒரு பக்கம் எடுக்கணும், திரும்ப திரும்ப எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் க்ளோஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம மாட்டிக்கிட்டோம், அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல போய் சொல்லுவோம். இது வந்து மக்கள் ஃப்ரான்ச்சைசி கருப்பட்டி காஃபி ஷாப் எடுக்கட்டும், ஃப்ரான்ச்சைசி கூட எடுக்கட்டும், நல்ல ஃப்ரான்ச்சைஸியே பார்த்து எடுக்கட்டும்.
Okay, okay.
இல்லைன்னா சொந்தமாக கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணி நியாயமாக நடந்துக்கிட்டோம், மாற்றம் வரட்டும் தான் போனேன்.
இல்ல அவங்க கொஞ்சம் நியாயமா நடந்துக்கட்டும். இதனால ஒரு மாற்றம் மாற்றம் வரும் வரும்.
போய் விழக்கூடாதுன்னு. நான் கடை வச்சிருந்த ஏரியாவில் ஒருத்தர் வந்து ஒரு டெசர்ட் ஷாப் வச்சுருக்கிறார். இந்த ப்ரௌனி, இந்த ச ஏதோ சாக்லேட் அது மாதிரி வச்சுருக்காரு. அவர் போய் கேட்டேன், அவர் ஓனாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவரை போய் கேட்டேன், நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா, எவ்வளோ என்ன செலவாச்சு என்னன்னு கேட்கும்போது சொன்னார். அவர் ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் டெவலப்பர், அதை விட்டுட்டு வந்து இதில் இறங்கியிருக்கிறாரு.
ஓ!
இதுக்கெல்லாம் யார் காரணம்? இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு வேலையில் இருக்கிறவங்க இன்ஜினியரிங் லைன் போகாமல் இதுக்குள்ளே வரத்துக்கு யார் காரணம்? சும்மா தேவையில்லாமல் இந்த ஃபுட் பிஸ்னஸில் ஒரு ஐப்பை கிரியேட் பண்ணி நீங்கள் இன்ஃப்ளூயன்சர் போடுற வீடியோவால் தான் இதை இதை வச்சு அப்படியே ஒரு அட்ராக்ஷனாக வச்சா அது ஒரு மாதிரி வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். உள்ள
ஒரு ஒரு படிச்சுட்டு வேலைக்கு போறோம். ஒரு ஒரு எக்ஸஸா ஒரு சின்ன ஒரு சேவிங்ஸோ ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்கு. ஸோ இத வச்சு ஒரு பிசினஸ் பண்ணலாமேன்ற எண்ணம் கொஞ்சம் அதிகமாயிருக்கு.
அதிகமாக இருக்குது. அதெல்லாம் ஃபுட் பிஸ்னஸ்லேயே வந்து விழறாங்க. அந்த மாதிரி விழக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொன்னேன். இப்போ அதுவும் ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் போய் மாட்டிட்டு ஒன்றரை லட்சம்னு அஞ்சு லட்சம் அப்படியே பத்து லட்சத்துக்கு போய்கிட்டே இருக்குது. அதனால தான்
ஸோ உங்க அப்பா, அம்மா கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஃபீல் பண்றாங்க? இப்போ என்ன சொன்னாங்க?
வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அவங்க பேச்சை கேட்காம. ஸ்டார்ட் ப மு முடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் உடஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக என்னை எங்கேயும் டவுனாக கொண்டு வரல அவங்க.
ம்.
பரவாயில்ல விடு, பத்து லட்சம் தானே போனால் போதும், நீ வேலைக்கு போ பார்த்துக்கலாம்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்களே தவிர என்னை டவுனாக ஃபீல் பண்ண வைக்கல. கொஞ்சம் சொல்லுவாங்க, அதுக்கு தான் வேணான்னு சொன்னேன், இருக்க சொன்னேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க தான். ஆனால் அடுத்த செகண்டு டவுன் ஆகிடக்கூடாதுன்னு கொஞ்சம் தேர்த்து விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அம்மா அப்பா என்ன குழந்தை எப்படி டவுன் பண்ணி விட்டுருவாங்க, விட மாட்டாங்க. ஒய்ஃபும் கொஞ்சம் ச சப்போர்ட்டாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கடையை வச்சதுக்கப்புறம் இரு ஓடும், பொறுமையாக இரு, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க தவிர யாரும் என்னை டவுன் பண்ணி விடலை. அதனால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு அப்படியே போயிட்டு போயிட்டு மாட்டேன்.
உங்க அப்பா, அம்மாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு ஸோ என்ன சொல்கிறது, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ இது சொல்கிறேனே, இதுதான் என் என் சைடு இருந்த ஃபால்ட்டு. நான் ஸ்டார்ட் பண்ணி ஏன் பிஸ்னஸ்ஸு இது லாஸ் ஆச்சுன்னு சொல்லணும்னு நினச்சேன். எங்கள் வீட்டில் இந்த சேனலுக்கெலாம் போகாதுன்னு சொன்னாங்க.
ம்.
ஏன்னா இப்போ இந்த நீயா நானாக்கு போனதுக்கப்புறம் ஒரு இன்ஃப்ளூயன்சர் கிட்ட நான் அதுக்கு முன்னாடியே பேசிக்கிட்டு இருந்தேன். இதே மாதிரி இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் கிட்ட இது ஒரு ஸ்கேமுங்க, இதை பற்றி பேசுங்கன்னு ஒரு ரெண்டு இன்ஃப்ளூயன்சர் நிறைய பேர்கிட்ட பேசினேன். அதில் ஒரு ரெண்டு பேர் மட்டும், ஆனால் அவங்களா போட்டாங்க வீடியோ, நான் போட்டதை பார்த்து போட்டாங்களா எப்படி போட்டாங்களா போட்டாங்க. அதில் ஒருத்தர்கிட்ட நான் கொஞ்சம் மெசேஜ்லாம் பண்ணி கொஞ்சம் நிறைய டீட்டெயிலாம் சொன்னேன். அவர் எனக்கு அவருக்கு இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸ்க்கு எதிராக வீடியோ போடுறதுனா அவருக்கே மிரட்டல்லாம் வந்து தான், நீ போட்டேன்னா உன்னை இது பண்ண ஏதோ மிரட்டல்லாம் வந்துன்னு சொன்னார். நான் நீயா நானா பேசுனதை பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி நீங்கள் யாருக்கும் ஃபோன் நம்பர் கொடுக்காதீங்க, யார் கூப்பிட்டாலும் எங்கேயும் போகாதீங்க, பத்திரமா இருங்க, நான் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட் வீடியோக்கே என்னை மிரட்டுறாங்க, நீங்கள் அந்த ஷோவில் போய் பேசிட்டு வந்துட்டீங்க, அது ஃபுல்லாக போட்டு காமிச்சிட்டாங்க, பார்த்துருங்கன்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு நீங்கள் கூடும்போது எனக்கு பயமாக இருந்தது.
ஓ!
இங்கே நான் வந்து பார்க்குறேன் கீழே பூ பூட்டியிருந்தது.
ஆமாமா.
அவர் ஜோசப் ஃபோன் பண்ணி என்னை மேலே போக சொன்னாரா, அப்பா நம்மளை ரவுண்டு கட்டிட்டாங்களோன்ட்டுலாம் பயந்துட்டேன்.
<laughs> ஓ! <laughs>
இங்கே வந்தால் ரெண்டு ஃபேன் மட்டும் ஓடுது, ஆள் இல்லை.
ஓ! ஓகே.
அப்படியே இந்த டிவியில் பார்க்குற மாதிரியே இருக்குது, என்னடா ஃபேன் ஓடுது ஆள் இல்லைன்னா கம்முன்னு கீழே இறங்கி போயிட்டேன் நான்.
ஆ.
அப்புறம் இவர் தான் வந்து பார்த்து கூட்டின்னு வந்தார்.
ஸோ இவ்வளோ நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இத எங்கள்ட்ட ஷேர் பண்ணிட்டது ரொம்ப நன்றி சார். Thank you.